மறுநாள் பிரீத்தி ஆஃபீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பஸ்ஸுக்காக பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தா. அந்த வழியா சுந்தர் பைக்ல வந்தான்.
ஹாய் பிரீத்தி.
யார் நீங்க? என் பேரு உங்களுக்கு எப்படி தெரியும்?
என் பேரு சுந்தர். ஆபீஸ்ல உங்க கொலீக் நானு.
ஓ, நீங்க தான் சுந்தரா? Nice to meet you Sundar.
பஸ்க்காக wait பண்றீங்களா? வாங்கல, நான் வேணா உங்களை டிராப் பண்றேன்.
பரவாயில்லைங்க, நான் பஸ்லயே போறேன்.
இந்த மாதிரி இவ்வளவு அழகான பொண்ணுக்கு லிஃப்ட் கொடுக்குற வாய்ப்பு திரும்ப திரும்ப கிடைக்குமா? ப்ளீஸ்ங்க, வரமாட்டேன்னு சொல்லாதீங்க. என் ஆசையை நிறைவேத்தி வந்து என் பைக்ல ஏறுங்க.
என்ன நீங்க என்னை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்றீங்க போல இருக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே.
ச்சே ச்சே, எனக்கு கல்யாணம் ஆச்சு யார் சொன்னா உங்ககிட்ட? I am still bachelor.
என்ன நீங்க கல்யாணம் ஆகணும்னு சொல்றீங்க? ஆனா நம்ம ஆபீஸ்ல ஸ்டாஃப் எல்லாரும் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சொன்னாங்களே.
ஓ, அத கேக்குறீங்களா? ஆபீஸ்ல எல்லாரும் உனக்கு எப்ப கல்யாணம் எப்ப கல்யாணம் டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தாங்க. அதனால அவங்க கிட்ட சும்மா நான் அப்படி சொல்லி வச்சேன்.
அப்படியா? அப்பனா உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா? ஏன் நீங்க இவ்வளவு வயசாயும் கல்யாணம் பண்ணிக்கல?
உங்களை மாதிரி ஒரு அழகான தேவதைக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
நீங்க எனக்கு ரொம்ப ஐஸ் வைக்கிறீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பிரீத்தி, உங்ககிட்ட நான் டைரக்டாவே சொல்றேன். உங்களை நான் பார்த்த உடனே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். Love at first sight.
அப்போ பிரீத்தி உடனே மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டா.
ம், நல்லா பைக்கில் சுற்றலாம், பஸ்ஸுக்கோசரம் காத்துட்டு இருக்க தேவையில்லை, ஜாலியாக எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம். டெய்லியும் ஃப்ரீயாகவே சார்ஜ் இல்லாமல் ஆஃபீஸ்க்கு வந்து போகலாம். இதுக்கெல்லாம் இவன் நல்லா யூஸ் ஆவான். சரி சரி, ஒரு சிரிப்பை சிரிச்சு வைப்போம்
அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டா.
என்ன பிரீத்தி, நான் பாட்டுட்டு பேசிட்டே இருக்கேன், எதையும் யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்ஃபேக்ட் எனக்கு டைரக்டாக மூஞ்ச பார்த்து பேசுகிறவனா ரொம்ப பிடிக்கும். ஒரு விதத்தில் சொல்லணும்னா எந்த கூட லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் தான்
அப்படின்னு பிரீத்தி சொன்னதை கேட்ட சுந்தர் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சான் மனசுலயே.
நான் உங்க கூட பைக்கில் வரேன்.
அதுக்கப்புறம் பிரீத்தி சுந்தர் பைக்ல ஏறி உக்காஞ்சா. சுந்தர் ரொம்ப சந்தோஷமா கனவு கண்டுகிட்டே பைக்கை ஓட்டினான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.